ஏக்கரு அழகம்மாளோட சொத்து 2 ஏக்கரு, வெள்ளச்சாமியோட என் கணவர் சொத்து 2 ஏக்கரு, 4 ஏக்கரையும் தருமி சந்து நாங்கள் வந்து அடமானந்தான் கொடுத்தோம். அது பெருமாள் டாக்குமெண்ட்டு பெருமாளை வச்சு என் சொத்தை வந்து மோசடி பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்து எனக்கு தயவு செய்து மூட்டு கொடுங்க ஐயான்னு கேட்டேன். ஐயா முருகேசன் அவங்க கூட்டிக்கின்னு போய் எம்பி அவங்க அங்கே கூட்டிக்கின்னு போய் எல்லா நடவடிக்கையும் எடுத்து வந்து என்னோடய சொத்து வந்து நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து எஸ்பி ஆஃபீஸு, காஞ்சிபுரத்தில் வந்து எஸ்பி ஆஃபீஸு, விஜயகுமார் சாரு எல்லாருக்கிட்டேயுமே சொல்லி நான் வந்து 6-7 வருஷமாக ரொம்ப போராடிக்கின்னு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கின்னு இருக்கிறேன். என்னோடய சொத்தை தயவு செய்து எல்லாரும் சேர்ந்து எனக்கு மூட்டு தரணும். நான் அந்த சொத்துனால நான் ரொம்ப இழந்துட்டேன். பெருமாள் டாக்குமெண்ட்டு தான் இந்த சொத்துக்கே காரணம். பெருமாள் வந்து ரேகாவுக்கு வந்து அடமானம் வச்ச சொத்தை ரேகா பேரில் மாற்றி கொடுத்து, ரேகா வந்து எஸ்பி ஆஃபீஸில், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் எஸ்பி ஆஃபீஸில் அழகம்மா யாருன்னு தெரியாது, நான் அதுக்கு சொத்து கொடுக்கவும் இல்லை விற்கவும் இல்லை, அந்த அம்மாவை தொந்தரவு பண்ணாதீங்க, நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நான் வந்து உனக்கு நான் மாற்றி தந்துடுறேன், நீங்கள் வந்து எந்த விதமான நடவடிக்கையும் நீ எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போச்சு. இதுவரை நாங்கள் போய் எவ்வளவோ மண்டாடுறோம், அந்த அம்மாவை பார்க்க முடியலை, பேச முடியலை. எனக்கு எல்லாம் ஃபுல்லாக காரணமும் தருமிச்சந்தும் பெருமாள் டாக்குமெண்ட்டு பெருமாளும் தான். நானும் போராத டெக்கில் போய் போராடி பார்க்குறேன், என்னால் ஒன்றும் முடியலை. இப்போ சிபிசியில் நம்ம சார் வந்து முருகேசன் சார் தான் வந்து எம்பி, அவங்க தான் வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. தயவு செய்து இதை எல்லாரும் சேர்ந்து எனக்கு மூட்டு கொடுக்கணும். என் சொத்தை எனக்கு வேணும், என் சொத்து எனக்கு வேணும். வந்து தருமி சந்தும் பெருமாளும் தான் இதுக்கு காரணம். அதிகாரியை பார்த்து அவங்க மூலியமாக தான் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். அவங்க வந்து நான் உன் சொத்தை எடுத்து தரேன், நீங்கள் போய் சிபிசிஐடியில் போய் பேசி அவங்க மூலியமாக எடுத்து தருவாங்கம்மா, உங்கள் சொத்து உங்களுக்கு வந்துடும், அதுக்கு மேலே அவங்க எந்த நடவடிக்கை எடுக்காதனால நாங்கள் மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. சொந்தம் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சம்பாரித்த சொத்து, வேறு யாரும் சம்பாரித்து கொடுக்கல. எங்கள் வீட்டுக்காரரு இறந்த காரணமே இந்த சொத்தை இட்டுத்தேன். அவர் தருமிக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஏதோ தகராறு நடந்திருக்கு. எங்கள் வீட்டுக்காரர் ஊருக்கு போனார், சொந்த ஊருக்கு, சிவகங்கை மாவட்டத்துக்கு போகையில் வண்டி வச்சு எப்படியோ ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. என் பையன் பொழைச்சிட்டு எங்கள் வீட்டுக்காரர் அங்கனே இதுவாகிடுச்சு. எங்களை ஏமாற்றி மோசம் பண்ணிட்டாங்கம்மா. அடமானம் வச்சா நாங்கள் சொத்தை கொண்டே 1 லட்சத்துக்கு அடமானம். ஆ நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து பிராந்தி கடை எடுத்தார் மேடம். பிராந்தி கடை எடுக்கையில் காசு பத்தலை. 1 லட்சத்துக்கு கொண்டு போய் 4 ஏக்கர் சொத்தையும் வைக்கிறதுன்னு எங்கள் வீட்டுக்காருக்கு எனக்கு தகராறு ஆச்சு. இங்கே கொண்டு போய் குடும்பம் நம்ம ஒரு வாரத்துக்குள்ளே திருப்பிக்கிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்திரசந்திர்கிட்ட கொண்டே வச்சோம். இது வச்சது இந்திரசந்துக்கிட்ட வச்சோம். ரேகாவுக்கு எப்படி பத்திரம் பதிவாச்சு? பூரா காரணம் பூரா பெருமாள் தான். அந்த டாக்குமெண்ட்டு பெருமாள் தான் காரணம். அவன் கேட்குறேன், உனக்கிட்ட என்ன பணம் இருக்கா, ஆள் இருக்கா, உனக்கிட்ட என்ன இருக்குது? என்கிட்ட எல்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க ரெண்டு பேரும், பெருமாளும் இந்த இவன் தருமிச்சந்தும். உன்கிட்ட 2 ஏக்கரும் கொடுக்க மாட்டேன், உங்கள் வீட்டுக்காரர் 2 ஏக்கரும் கொடுப்போம்னு ஆள் வச்சு என்னைய வந்து மிரட்டுறாங்க சார். ஒன்று உயிர் இருக்க தொட்டியும் தானே, நீ செத்துட்டேன்னா அந்த சொத்து எங்களுக்கு தானே, உன் பிள்ளை எல்லாரும் என்ன பண்ண முடியும் அப்படின்னு எங்களை ரொம்ப சித்திரவதை செய்கிறாங்க. வேண்டாம் மேடம், எனக்கு என் சொத்து தான் வேணும். என் உயிர் போனாலும் என் சொத்துக்குள்ளே தான் உயிர் போகும், இல்லைன்னா அவன் வீட்டுக்குள்ளே தான் என் உயிர் போகும். நான் என் சொத்து நானும் எங்கள் வீட்டுக்காரன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சோம் பாருங்க, பகவானுக்கு தான் தெரியும். நாங்கள் ஏமாற்றி சம்பாதிக்கலை, டீ கடை வச்சு எச்சி கிளாஸ் கழுவி சம்பாதிச்ச சொத்து. நாங்கள் மந்திரியாவோ அதுவாவோ இதுவாவோ இருந்து சம்பாதிக்கலை. கஷ்டப்பட்டு அந்த கழனியில் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் சம்பாதிச்சு 3 பிள்ளையும் காப்பாற்றினேன்.
என் பெயர் சிதம்பரம் முருகேசன், எக்ஸ் எம்பி. நான் டெல்லியில் உள்ள ஆல் இண்டியா எக்ஸ் எம்பிகள் சங்கத்திற்கு செயலாளர் இருக்கிறேன். டெல்லியில் உள்ள சங்கத்தில் 5000 எக்ஸ் எம்பிகள் உறுப்பினராக இருக்கிறாங்க. எக்ஸ் எம்பிகளுக்கெல்லாம் பென்ஷன் கொடுக்கப்படாது என்று ஒருவர் டெல்லியில் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டார். அது சம்பந்தமாக பார்ப்பதற்கு நான் டெல்லி சென்று பார்லிமெண்ட் அஃபேர்ஸ் மினிஸ்டர் பார்க்க சென்றேன். அப்பொழுது என்னை டெல்லியில் அழகம்மாளும் அவங்களுடைய மகளும் பார்த்தார்கள். அவர்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புத்தூரில் அவங்க புருஷன் வெள்ளைச்சாமி என்பவர் ஒரு சேட்டுக்கு அடமான பத்திரமாக 1 லட்ச ரூபா சொத்து எழுதி கொடுத்துருந்தாங்க. அதை பெருமாள் சப்ரிஜிஸ்டார் ஆஃபீஸ் மூலியமாக தவறுதலாக பத்திரப்பதிவு செய்துட்டாங்கன்னு சொல்லி 4 ஏக்கர் இடத்தை தவறுதலாக பத்திரம் செய்து அவர்களை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள் கூறினார்கள். அது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. சிஎம் செல்லுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை சீக்கிரம் துருவாக நடவடிக்கை எடுக்க வேணும்னு டெல்லியில் உள்ள மாண்புமிகு ஹோம் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் ஆஃபீஸ் சென்று பெட்டிஷன் கொடுத்தேன். இந்த சொத்தை மீட்டு கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னார்கள். அந்த ஏழைகளுக்கு அந்த சொத்து கிடைக்க வேணும், அதை காப்பாற்றப்பட வேணும், அதுக்கு தக்க தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.